இனிய மா காலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன், லண்டனிலிருந்து. பொறிச்சொல் நானூற்றி ஐம்பத்தி நாலாவது. நரம்பு. நரம்பு. எங்கள் உடலில் நரம்புகள் நிறைந்திருக்கின்றன. அந்த நரம்பில் இரத்த நாள் ஓட்டம் ஓடிக்கொண்டே இருக்கும். சொல்லுவார்கள், உனக்கு நரம்பில்லையோ என்று பேசி கொண்டிருக்கிறார்கள், நீ பேசாமல் இருக்கிற என்று கூட சொல்லுவார்கள். அதே போல் நத்தைக்கு நரம்புகளோ எலும்புகளோ உள்ளுக்கு இருப்பதாக தெரியவில்லை. பூமரத்தில் இந்த இலைகளிலெல்லாம் இந்த நரம்புகள் இருக்கிறது. அந்த நரம்பு தான் அந்த இலைகளை நிமித்தி அழகாக வைத்திருக்கிறது நரம்பு. அதே போல் வா நேர் அதுவும் வந்து ஒரு நரம்பாகத்தான் இருக்கிறது. யாழில் நரம்பு இருக்கும். அதே போல் வயலின், வீணை இவற்றில் இருக்கிற நரம்புகளில்தான் அந்த வீணையை மீட்க, அதாவது வாசிக்க முடியும் எங்களால். அந்த நரம்பு ஒன்று ஏழு நரம்புகள் இருக்கும். அதனை அதனை கொண்டு தான் அவர்கள் வாசிப்பார்கள். நரம்பு தான் அந்த வீணைக்கும் யாழுக்கும் முக்கியமாக படுகிறது. அதே போல் தந்தி, அந்த த தந்தி என்று சொல்வது அந்த நரம்பினைத்தான். நாடிகள் இதனை நரம்பு என்று தான் சொல்லுவார்கள். நாணி கோணி இருப்பார்கள் என்று சொல்லுவார்கள். அந்த நரம்பு இல்லாதது நாணி கோய் கூனி கொண்டிருப்பார்கள் என்று சொல்லுவார்கள். நரம்பு நரம்பு. நன்றி, வணக்கம்.